கமிஷனா வாங்குற காசெல்லாம் கட்சி கொடியாவும் கரை வேட்டியாவும் வாங்கி வாங்கியே கரைஞ்சி போச்சப்பா. இன்னைக்கு கட்டுற இந்த வேட்டியாவது ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு இடுப்புல இருக்க அருள் புரிவியா?
தலைவரே, உங்களை தேடி ஒருத்தன் ஆப்ளிகேஷனோட வந்திருக்கான்.
ம் ம் அதுக்கு பேர் ஆப்ளிகேஷன் கிடையாதுயா, அப்ளிகேஷன்.
அவனும் இப்படித்தான் தலைவரே, ஒரே ஒரு எழுத்த தப்பு தப்பா சொல்லிக்கிட்டு தெரியுதான்.
ம் ம்
தனக்கும் தலைதர,
ம் என்னதுப்பா?
தனக்கும் தலைதர.
ஓ வணக்கமா? அதுக்கு பேரு வணக்கம் சொல்லு.
ஆ அதுதான் தலைதர நானும் சொல்லுதேன். எனக்கு தானாங்க எழுத்து தராது, அதுதான் தானாக பதில் தானா போட்டு பேசுதேன்.
ம் ஒரு இளவும் புரியலையே. யோ என்னையா சொல்லுதான்?
அவனுக்கு வானாங்கத எழுத்து வளாதான்,
ஆ
வளாதாமா?
அதுதான் அப்படி.
மூடு, உனக்கு அவன் பரவாயில்ல போலையே.
ம்
சரி என்ன விஷயம் வந்திருக்க?
எனக்கு சினிமாவில் நடிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை.
எனவே வயிற்றுல எதுவும் பிரச்சனையா சொல்ல.
நீங்கள் தான் ஒரு தாய்ப்பு தாங்கி தரணும்.
தாய்ப்பு தாங்கி தரணுமா?
வாய்ப்பு வாங்கி தரணும்னு சொல்லுதாரு.
செத்த நேரம் மூடுதியடா, டிரான்ஸ்லேஷன் வேற.
ஆ
ம் சினிமாவில் நீ யார மாதிரி நடிக்கணும்னு ஆசைப்படுத?
நான் தீர வாண்டிய கட்டவுமே சிதாசி கணேச மாதிரியும்
விளங்குன மாதிரி தான். ம்
தல்லரசு திசையகாந்த் மாதிரியும்
கொன்றுடம் பாத்துக்கல.
ஏ இரு இருல, இல்லை நீ ஒன்றும் பயப்படாத. அவரு விஜயகாந்த் ரசிகர். அவரை சொன்ன உடனே இவர் அப்படியே பொங்கிட்டாரு.
நானும் அதுங்கள மாதிரி தசன்னு பேசுறேன் தலைதர.
தசனம் தேசுவியா?
ஆமா தலைதர.
எங்க தேசு பாப்போம்.
ம் தறி தட்டி.
ம் ம் தட்டிடுச்சா? பின்னால் போ. அப்படியே விட்டா உள்ள போய் சட்டி படையில மறைக்கிட்டு ஓடிடுறது. ம் அங்கே நின்னே பேசு.
யாரை கேட்கிறாய் தறி?
ஏல ஏல வால்யூமை கம்மி பண்ணி பேசு.
எதற்கு கேட்கிறாய் தட்டி? யாரை கேட்கிறாய் தறி?
அறிவு இருக்கா உனக்கு? மூளை கட்டவனே. கீழையும் இல்லாம மேலையும் இல்லாம மீடியமா வச்சு பேசல.
யாரை கேட்கிறாய் தறி?
ம் அப்படி.
எதற்கு கேட்கிறாய் தட்டி? நாத்து நட்டாயா, களை பறித்தாயா, மானங்கெட்டு கிடக்கு, மகிழி பூத்து கிடக்கு.
ம் அடடா பிரமாதம்.
யாரிடம் பேசுகிறாய்? ஐயா கேப்பல போதத்துக்கு ஆளாகி.
மடப்பேல யாரெல்லாம் இது நீ?
மானம் கட்டு கிடக்கு மகுடி புது. ஏ இல்லை சிவாஜி கணேசன் படத்தில் அப்படியே அவசரம் பேசுவாரு.
கிடையவே கிடையாது.
இல்லவே இல்லை.
அதானே.
இல்ல தலைதர, ஊர்லயே சொல்லி திட்டாங்க.
ஆ
அயோக்கிய பையனு திட்டுன்னு சொல்லி.
இல்ல தலைதர,
ஏய் அவன் சொல்லிட்டா நீ சொல்லுவியா? ம் இப்படி ஆட்களை கூட வச்சுருக்கேன்.
இல்ல தலைவரா.
ம் பரவாயில்ல, நல்ல திறமையால தான் இருக்கே.
நன்றி தலைதர.
ஏதாவது வாய்ப்பு இருந்தால் சொல்லுதா, அட்ரஸ் கொடுத்துட்டு போங்க.
சரி தலைதர.
ம்
பேரை சொல்லு.
தடிதேழு
என்னது?
தடிதேழு.
ஆ ஆ வடிவேலியா?
தடித்தேளா?
ஆ
ஓஹோ,
ம் அப்புறம்
சன்னா தரதராசன்.
எது தருதலராஜனா?
தரதராசன் தலைதர.
ஓ வரதராஜனா?
ஆ தரதராசன்.
உங்க அப்பன் பேரா? ஆ
ஆ தடக்கு தெரு,
தடக்கா?
வடக்கு தெரியா?
தடக்கு தெரு, தாடிக்கோட்டை போஸ்ட்.
அழுத்த வரையா இதுல? தாடிக்கோட்டை இல்லையா, வாடிக்கோட்டை எழுது
வாடிக்கோட்டை தாடிக்கோட்டைன்னு போடுங்க.
வாடி.
போதும். எந்த எழுத்து உனக்கு வரலையோ அந்த எழுத்துல ஒரு விலாசம், உன் அப்பன் பேரு எல்லாமே அமைஞ்சிருக்கும் உனக்கு. என்ன நேரம்?
ஆமா தலைதர. அப்ப நான் போயிட்டு தரட்டுமா?
ஏன் இப்ப இருந்தா கொடுத்துட்டு போயேன்?
இல்ல தலைதர, நான் போயிட்டு தாரேன்னு.
ம்
ஐயோ தலைவரே, நான் போயிட்டு தாரேன்னு.
ம்
ஐயோ தலைவரே,
போல போ.
ஐயா அவன் சொல்லுது புரியலையா?
மூடியா நீ? எவன் எவனை உள்ளோட்டது நீ தானே?
நான் தான்
அடிச்சுன்னா மூக்கு இடம் மாதிரி போகும். யோ நீ தண்டி அடியா தாட்டி போட்டு வரைக்கும் போட்டுருவோம்.
தலைவா தண்டியா?
ஐயோ ஐயோ ஏ வண்டி அடியா வாரி போட்டு வரைக்கும் போட்டுருவோம். இவனுவ கூட சேர்ந்து தொலைச்சி நானும்லாம் தமிழை மாற்றி மாற்றி பேசுறேன். ஐயோ ஈபிக்காரனு சும்மா இருக்கானுங்களா? சும்மா சும்மா கரண்டை பிடிங்கி விட்டுறானுங்களையா. ம் அப்பா சூப்பர் காற்று. கொஞ்ச நேரம் உட்காந்து காற்றை வாங்கிட்டு போவோம். அம்மா அம்மம்மா யா ம் எப்பா.
என்ன தலைவர் இங்கே வந்து உட்காந்துருக்கிய?
ஆ வாங்க தம்பி. ஒன்றும் இல்லை, வீட்டில் சும்மா சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
ஆ ஆ ஆ
டாப்புன்னு சும்மா கரண்ட் போயிடுச்சு. சும்மா சும்மா போயிட்டு இருந்துச்சா, அதான் கொஞ்ச நேரம் காற்று வாங்கலாமேன்னு வந்தேன்.
அப்போ மொத்தத்தில் சும்மா தான் இருக்கிய.
ஆ
அப்போ இந்த அரசியல் இருக்கிறதெல்லாம் சும்மா தானா?
இல்லை நான் சொன்ன சும்மா வேற, இந்த சும்மா வேறல. சும்மா சும்மா ரெண்டுக்கும் தேவையில்லாம எதுக்கு சும்மா முடிச்சு போடுதே?
சும்மா இருக்கலன்னு கேட்டால் சும்மா சும்மா கோவப்படுதே. இல்லை
இல்லை சொல்லிட்டு இருக்க சும்மா சும்மா.
என்ன சும்மா கத்திக்கிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைண்ணே, சும்மா இந்த வழியாக வந்துக்கிட்டு இருந்தேன்.
சரி.
பார்த்தா சும்மா உட்காந்துருந்தாரு. என்ன சும்மா உட்காந்துருக்கீங்கன்னு கேட்டால் சும்மா சும்மா கோவப்படுதாரு.
கலகம் சும்மா சும்மா கோவப்பட மாட்டாரு.
இல்லை நீயும் சும்மாவா? ஐயோ உங்க ரெண்டு பேரோட பெரிய தலைவலியா போச்சப்பா. சை
சும்மா என் தலையில கை வச்சிருக்காரு
என்னன்னே தெரியல.
இது யாரு?
தலைவரா. தலைகளே வலிக்கா? சும்மா சொல்லுங்க, சும்மாவே வைத்தியம் பாத்துருவோம், சும்மாவே பாத்துருவோம்.
ஐயா ஐயா சும்மா ஏ சும்மா அந்த பக்கம் தூக்கி வைய மாறுவாளே.
சொல்லுங்க தலைவரே.
போ போ போ. எல்லாம் போல சும்மா வேலையை பார்த்துட்டு போகல.
எதுக்கு தான் இப்படி சும்மா சும்மா கோவப்படுதாரோ?
எல்லாம் போல சும்மா.
சும்மா தான் இருக்கணும்.
ஐயா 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 சாப்பிட்டுட்டு செத்த நேரம் சும்மா இருக்க முடியுதா?
தலைவா சும்மாதான் இருக்கேளா?
இல்லை நான் சும்மா இருக்கணும்னு உன்கிட்ட சொன்னேன் இப்போ.
இல்ல தலைவா, ஒண்ணும் இல்ல, நான் வீட்டுல சும்மா தான் இருந்தேன் தலைவா.
ம் சரி,
பக்கத்து வீட்டுக்காரன் சும்மா சும்மா வந்து பிரச்சனையே பண்ணிட்டு இருக்கான்.
அங்கேயும் சும்மாவா?
ஆமா, இப்ப நான் சும்மா இருக்க முடியுமா?
ஐயோ
இல்ல நீங்க தான் சும்மா இருக்க முடியுமா?
இல்லை நான் சும்மா தான் இருக்கேன், எந்த கச்சனையும் கிடையாது, சும்மா தான் இருக்கேன். நீ மூடிட்டு சும்மா இருக்கியா? ஏத்த வீட்டுக்காரன் சும்மா சும்மா சண்டைக்கு வந்தாலும் நீ சும்மா போக முடியல. சும்மா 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 இருக்கிற என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கா. சும்மா போல.
சும்மா ஒரு பேச்சுக்கு தானே தலைவா.
ஏ நீ சும்மா விடலையா? இன்னைக்கு கொண்டு சும்மா விட மாட்டேன் பாரு. இல்ல செருப்பை கொண்டு சும்மா எரிஞ்சிருவேன்.
செருப்பு அடிக்காரு.
ஏல இல்ல செருப்பை தூக்கி போட்டு போ.
என்ன தலைவா சும்மா தானே இருக்காரு, எடுக்க வேண்டியதானே. இந்த வருது.
இல்ல இல்ல பார்த்து படாத பண்ண.
சரியா போட்டா தலைவா.
சரி இந்த ஊர்ல சும்மா இருக்கிறதுக்கு பதிலாக வேற எங்கேயாவது போய் சும்மா இருக்கலாம் போல இருக்கு. இந்த இடம் சும்மாவே கிடக்கட்டும்.
தலைவர் தாழ்க வாழ்க.
வாழ்க.
ஒட்டா போய் உங்களை வச்சு கட்சியை வளர்க்க முடியாது, தமிழை வளர்க்க முடியாது. என்னம்மா விடக்கோழியும் கையுமா வீட்டுக்கு கிளம்பிட்ட?
கேரளால இருந்து உங்க தம்பி வந்திருக்காங்கல்ல, அதுக்கு தான்.
ம்
தலைவா தம்பி வந்துட்டானாம்ல.
அவன் தான் உனக்கு ஏன் வயிறு எரியுது? எங்க அழகனா? ஐயோ தம்பி இன்னைக்கு ரெண்டு விடக்கோழி சாப்பிடுவானே.
தலைவரே தலைவரே, அங்க பாருங்க ஒரு நிமிஷம்.
அறிவு இருக்கால, புள்ள தாச்சி போய் பார்க்க சொல்லுதா?
அதை நான் சொல்லல, அந்த அம்மா புள்ளத்தாச்சி, அவங்க கிட்ட போய் பைப்புல ரெண்டு குடம் தண்ணி அடிச்சு கொடுத்து உதவி செஞ்சீங்கன்னா ஒரு ஓட்டு கன்ஃபார்ம்ல.
ஆ ம் ஆ சரி, நான் இப்போ என்ன செய்யணும்?
ஆமா தலைவா.
அங்கே போய் நான் உதவி பண்ணணும் அப்படிதானே?
அப்படி போங்க.
இப்போ பாருல எப்படி போறேன்னு.
வணக்கம். என்னம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு தண்ணி அடிச்சிட்டு இருக்கேன், என்ன விஷயம்?
அதை ஏன் கேக்கிய, உட்காந்தா எந்திக்க முடியல, எந்திரிச்சா உட்கார முடியல.
ம் இந்த மாதிரி நேரத்தில் அப்படிதான் இருக்கும். கொஞ்சம் தள்ளிக்க, நான் உதவி பண்றேன். உட்காந்தா எந்திக்க முடியல, எந்திரிச்சா உட்கார முடியல, பேசாம படுக்க வேண்டியதானே?
படுத்தாதான் என் புருஷன் இடைஞ்சல் தாங்க முடியலையே.
ஓ, உன் புருஷன் அந்த ரூட்ல வரணும்.
ஆமா.
சரி, உன் புருஷன் என்ன வேலை பார்க்கான்?
வீட்டுல உள்ள சொடிதான் பாக்காது.
வீட்டுல உள்ள ஜோலியா? என்ன வேலைமா அது?
பாய விரிக்க, தலகாணிய போட,
பெட்ஷீட் எடுத்து மூட, பழையபடி சுருட்டி ஓரமா கொண்டு வைக்க, அந்த வேலையா?
ஆமா.
நல்ல வேலை தான்.
ஆமா ஆமா.
ம் ஆமா, உனக்கு எத்தனை புள்ளியே?
அதை ஏன் கேக்கிய, ஆசைக்கு அஞ்சு ஆம்பளை புள்ள, பாசத்துக்கு பத்து பொட்ட புள்ள, இம்சைக்கு இப்ப இது ஒண்ணு.
அப்படியா? ஆமா, இந்த ஆட்டோக்கு பின்னாலெல்லாம் நாம ரெண்டு பேரு நமக்கு ஒருத்தரு அப்படின்னு எழுதி போட்டிருப்பாங்களே, இதெல்லாம் படிக்கலையோ?
எங்கன ஒயின் ஷாப்லையும் பாட்டிலையும் தான் போட்டிருக்காங்க, குடி நாட்டை கெடுக்கும் வீட்டை கெடுக்கும்னு.
ம் என்ன
அதுக்காக எந்த பையலும் குடிக்காமலா இருக்கான்?
அறிவு கேட்டவன கூட வராத கூட வராத எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன்? அவனை தானே சொன்னேன். அடுத்த வாட்டி வரும்போது அவனை கட் பண்ணி விட்டுறேன். சரி, அதை விடு. இதோட எண்டுக்காடு போடுற மாதிரி ஐடியா இருக்கா, இல்லை தொடருமா?
அதுக்காக தான் போன வருஷம் ஒரு சாமியாரை பார்க்க போனேன்.
சாமியார பார்க்க போனியா?
ஆமா, மந்திரிச்சு கயிறு போட்டு துண்ணூறு கொடுத்தாரு. நீ தூங்கும் போது உன்னை சுத்தி வட்டமா ஒரு ரவுண்டு போட்டுக்க, உன் புருஷன் என்ன புழு பூச்சி கூட உன் பக்கத்துல வராதுன்னாரு.
பிறகு எப்படி இந்த புழு பூச்சி வந்துச்சு?
அதை ஏன் கேட்கைய, நான் தான் தூக்கத்துல கொஞ்சம் புரண்டு படுத்துட்டேன்.
நீதான் பாடுற தாண்டிட்டியா?
அடப்பாங்கண்ணே, வெக்கமா இருக்கு.
ம் வெக்கம் வேற வருதா? ஆசை கேஞ்சி பாசத்துக்கு பத்து. ஏன் நீங்க அவ்வளோ இங்க இருந்து இதை கேட்டுதான் இல்ல?
ஆமா தலைவரே.
ஆட அறிவு ஜீவிகளா, இல்ல இந்த பைப்ல
பாட்டு நிப்பாட்டல.
காதல் மட்டும் இல்லைனா
நேரம் இந்த பூமியே சுடுகாடா இருக்கும்.
ம் ம் வீட்டில் பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியல, நிம்மதியாக ஒரு பீர் அடிக்கலான்னு பார்த்தா இங்கே காதலிக்கிறவனு தொல்லை பெருந்தொல்லையெல்லாம் இருக்கு. காதலை குறை சொன்னா கடைசி பெஞ்சு வரைக்கும்ல கொந்தளிக்கானுவே. இவன் யாரு? அத்தாடியோ, இளவட்டத்துக்கு தான் கோவம் வருதுன்னா அந்த கிளவட்ட பயலுக்கு எதுக்கு கோவம் வந்துச்சு?
இல்ல எதுக்குடா குறுக்கு வந்த?
யார் குறுக்க வந்தா?
இல்ல உலக வராம குறுக்க வந்து எங்களை கீழே தள்ளி விட்டது இல்லாம பெரிய இவன் மாதிரி சேல நின்னு பேசிட்டு இருக்க. ஏம்ல வந்த மோதனா?
யார் வந்து போதுனா? நான் ஒழுங்கா தான் வந்தேன். இந்த பக்கம் ஆட்டோக்காரன் வந்தான், இந்த பக்கம் ஸ்கூட்காரன் வந்தான், குறுக்க நீங்க வந்தீங்க, மோதிட்டீங்க.
ஏல, எதுக்குல குறுக்க வந்தேன்னு கேட்டா கைய கைய நீட்டி பேசிக்கிட்டு இருக்க நீ?
யார் கை நீட்டி பேசுனா? நான் ஒழுங்கா தான் வந்தேன். இந்த பக்கம் ஆட்டோக்காரன் வந்தான், இந்த பக்கம் ஸ்கூட்காரன் வந்தான், குறுக்க நீங்க வந்தீங்க, மோதிட்டீங்க.
ஏல,
ஏய் நிறுத்து நிறுத்து.
வணக்கம் தலைவரே.
ம், என்னெல்லாம் நடக்குதுங்க?
இல்ல தலைவரே, உங்களை பார்க்கத்தான் வேகமா வந்துகிட்டு இருந்தேன்.
சரி,
இந்த பையன் குறுக்க வந்து கீழே தள்ளி விட்டுட்டு கதை பேசிக்கிட்டு இருக்கான்.
அதுக்குன்னு ஒரு பையனை பப்ளிக் அடிக்க போவே நீ? பப்ளிக்ல இந்த பையனை நீ அடிச்சு போட்டியா நாளைக்கு இவன் எப்படி எனக்கு ஓட்டு போடுவான்? இப்போ நான் கேட்க பாரு தம்பி, எதுக்காக குறுக்க வந்தீங்க?
யாரு குறுக்க வந்தா?
பிறகு எப்படி இந்த சம்பவம் நடந்துச்சு?
நான் ஒழுங்கா தான் வந்தேன். இந்த பக்கம் ஆட்டோக்காரன் வந்தா, இந்த பக்கம் ஸ்கூட்காரன் வந்தா, குறுக்க இவங்க வந்தாங்க, போயிட்டாங்க.
பாத்தீங்களா தலைவரே?
தம்பி, உங்க வாய் பேசுது, என் காது கேக்குது. அதுக்கு ஏன் புரோட்டா மாஸ்டர் புரோட்டா வீசுற மாதிரி இப்படி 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 கையை கொண்டாடியே? ஆமா, கையை கட்டுங்க. இப்ப சொல்லுங்க, எதுக்காக நீங்க குறுக்க வந்தீங்க?
யார் குறுக்க வந்தா? நான் ஒழுங்கா தான் வந்தேன். இந்த பக்கம் ஆட்டோக்காரன் வந்தா, இந்த பக்கம் ஸ்கூட்காரன் வந்தா, குறுக்க இவங்க வந்தாங்க, போயிட்டாங்க.
தூர போ, தூர போல, உன் ஓட்டு வேண்டாம், தூர போ. நாத்த முடிச்சவன குளிச்சு எத்தனை நாள் ஆச்சு? இப்படி வந்தான் அப்படி வந்தானே அக்குல கொண்டு மூக்குல காட்டுறே, அறிவு இருக்கல உனக்கு? ஆட்டமா உன்னால பேச முடியாதா? ஏன்னா அவன் கையை பிடில. இன்னைக்கு இவனை விசாரிக்காம வீடு போப்படால. ம், இப்ப கையை பிடிச்சாச்சுல்ல, இனிமே எங்க கொண்டு ஆட்டுவா? இப்ப சொல்ல, ஏன் குறுக்க வந்தா?
யார் குறுக்க வந்தா? நான் ஒழுங்கா தான் வந்தேன். இந்த பக்கம் ஆட்டோக்காரன் வந்தா, இந்த பக்கம் ஸ்கூட்டர்காரன் வந்தா, குறுக்க இவங்க வந்தாங்க, போயிட்டாங்க.
இல்ல இவன் ஏதாவது ஒண்ணு ஆட்டிட்டே தான் பேசுவானா? ஆடா ஆட்டம் புழுக்க. இல்ல அவன் காலை பிடி. இப்ப கையையும் பிடிச்சாச்சு காலையும் பிடிச்சாச்சு, இனிமே எதை ஆட்டிட்டு பேசுவா? இப்ப சொல்ல, ஏழை குறுக்க வந்தா?
யார் குறுக்க வந்தா? நான் ஒழுங்கா தான் வந்தேன். இந்த பக்கம் ஆட்டோக்காரன் வந்தா, இந்த பக்கம் ஸ்கூட்டர்காரன் வந்தா, குறுக்க வந்தாங்க, போயிட்டாங்க.
ஏன்னா நீ ஆட்டாவை பேச முடியாதா?
தலைவரே பப்ளிக்கு.
ஆமால. ஏ நீ அந்த கம்பு எடுத்துட்டு வா. இல்ல நீ அந்த கைத்தை எடுத்துட்டு வா அவனை. இல்ல ஓடனா தொலைச்சு போடும், தொலைச்சி அங்கேயே நில்லு. வயலங்க. இல்ல சீக்கிரம் கைத்தை கொண்டு வா. மேல இருந்து கீழே வரைக்கும் டோட்டலா பேக் பண்ணுங்களா அவனை. இல்ல ஆட்ட இடத்தெல்லாம் கட்டியாச்சா?
கட்டியாச்சு.
கையை கட்டியாச்சு, காலை கட்டியாச்சு, இடுப்பை கட்டியாச்சு. இனி நீங்கள் எதை ஆட்டுவீர்கள்? <laughs> இப்ப சொல்ல, எதுக்குள்ள குறுக்க வந்தா?
யார் குறுக்க வந்தா? நான் ஒழுங்கா தான் வந்தேன். இந்த பக்கம் ஆட்டோக்காரன் வந்தா, இந்த பக்கம் சூட்டுக்காரன் வந்தா, போயிட்டாங்க.
இந்த பக்கம் இவன் வாரான், அந்த பக்கம் பிரேத குழு வருது. நான் எந்த பக்கம் போவேன்? தலைவர் கீழ்ப்பாக்கத்துக்கு கிளம்பிட்டேன்டா.
ஆராய்ச்சிப்பட்டி மாநகரில் தூண்முட்டி போட்டி போத்தி தலைமையில் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது பார்த்தேன்னா வரிஞ்சு கட்டிட்டு வந்த பல இளந்தாரி பயலுக மூக்குல ரத்தத்தோட நின்றுட்டு இருக்காங்க. இப்போது தம்பி மாரியப்பன் அவர்கள் மூணு எட்டு வச்சு வீராப்பா முட்டி நிக்காரு. இவராவது எந்திப்பாரா இல்ல இவரும் மூக்குல தான் அடிபடுவாரான்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இப்ப உள்ள பயலுகளாம் பொட்டச்சியில பார்த்து இழுச்சு இழுச்சு பேசுறதுக்கு தான் லாய்க்கு. உடம்புல ஒரு வயலுக்கும் திராணி இல்ல, எல்லாம் குறுக்கு சத்த பயலுக. வாரும் போத்தி, என்ன எப்படி இருக்கிய? இப்பதான் வாரையலா?
நான் வாரது இருக்கட்டும், நீர் இன்னும் இந்த சோழி உள்ளையா?
இவருக்கு பொழப்பே இதை வச்சுதான் மாப்பிள ஓடிட்டு இருக்கு.
நான் என்ன அந்த ஊர்க்கார பயலு மாதிரி களவங்க செய்தேன்? திட இருந்தா முட்டை எந்திக்க சொல்லு.
நம்ம நினைச்ச மாதிரியே தம்பி மாரியப்பன் மண்ணை கவிட்டாரு. போத்தியோட கல்லா நிறைஞ்சுக்கிட்டே இருக்கப்பா.
என்ன இளவட்ட எந்திக்க முடியலையா?
யாரு இவன்? கல்யாணமான அஞ்சு வருஷத்துல ஆறு குட்டி எண்ணி போட்டிருக்கான். இவன் உம்மகனுக்கு இளவட்டமா தெரியுதானா?
ஏன் நீர் இளவட்டம் தானே, முடிஞ்சா முட்டி எந்தியும்.
யோ, என் சார்பா என் மாப்பிள முட்டி எந்திருப்பான் பாருமியா.
அட நீ வேற சும்மா இரு மாப்ள.
என்ன பட்டாளம் பயப்படுது?
பயமா?
பிறகு சுணக்கம் இறங்க வேண்டியதானே.
அடுத்து யாரோ இளவட்டம்னு சொல்லி ஊருக்குள்ள அலையுது.
நீர் மட்டும் முட்டி எந்திரிச்சிட்டா எல்லாம் உமக்கு தான்.
ஆஹா, மிலிட்டரியில களத்துல இறங்குது. போத்திக்கு சரியான போட்டி தான்.
போத்தி பாத்து கூட்டத்துல மூக்கு உடஞ்சிட போகுது.
போற போக்க பார்த்தா முட்டி எந்திரிச்சிடும் போலயே.
மண்ணாதி மண்ணெல்லாம் மண்ண கவி கிடக்கான். இவன் தான் நட்டமா இருந்த போறானாக்கும்.
யோ போத்தே, உம்ம கோணத்தை அவுத்து கொடி ஏத்துதானா இல்லையான்னு பாரு.
கோமணத்தையே என் கொடியில தாண்டா கட்டியிருக்கேன், என் கொடுக்கு.
ஆயிரம் தான் இருந்தாலும் மிலிட்டரிக்காரன் மிலிட்டரிக்காரன் தான்யா சொல்லி அடிச்சுட்டானே. சிறுக சிறுக சேர்த்ததெல்லாம் மொத்தமா தூக்கிட்டு போறாங்களே.
இதுக்கு தான் பூடம் தெரியாம சாமி ஆடக்கூடாதுங்குது.
ஏ ஏதாவது போத்திக்கு பார்த்து பண்ணுங்கடே.
எடுபட்ட பையன், உருப்படாத பையன், களவாணி பையன், விளங்காத பையன் கூட சேராத சேராதன்னா கேட்கானா?
மாப்பிள்ள கிளவி சாடமடையா என்னத்தான் வைதா.
ஊருக்கு வந்தமா நேரா வீட்டுக்கு வந்தமான்னு இல்லாம ஆட்டம் போட்டுக்கிட்டு அலையத பாரு. கொல்லி கண்ணு, ஆந்த கண்ணு, நச்சு கண்ணு, துப்புடா போவுல. ஊர்க்கார பைய கண்ணெல்லாம் என் பேர மேலதான் பட்டிருக்கு. இந்தா வந்துருச்சு நட்டுவ காளி கொடுக்கு.
ஏ கிளவி, சும்மா புழு புழுன்னு வந்துக்கிட்டே இருக்கியா? பாத்தியா, அண்ணே வந்திருக்கானோ நாட்டுக்கோழி அடிச்சு கொண்டாந்துருக்கேன்.
ஏன் முட்டா பயல, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கால? ஒரு வருஷம் கழிச்சு வந்திருக்கா என் பேர. வந்தன்னைக்கே கவுச்சியா திம்பாங்க. ஒழுங்கா கொண்டுகிட்டு ஓடி போயிரு, இல்லன்னா விளக்கமாறு பிஞ்சு போயிரும் பாத்துக்காமா.
ஏ அறுதலிய பாரு, கொஞ்சமாவது கூறு இருக்கல்ல. வளர்ந்ததும் பருத்ததும் தான்.
இல்ல கடலு, நம்ம கோயில் சாவல எவனா புடிச்சிட்டு போயிட்டாம்ல. எந்த தேவடியா பயலோ, எந்த பலாட்டுற பயலோ, எந்த அறுத பயலோ, அவன் மட்டும் என் கையில கிடைச்சா விளக்கு மாத்த நல்லா சாத்திடுவான். சாத்தி
ஐயனாருக்கு நேர்ந்து விட்ட சேவலை களவாண்டி என்னையே கறி வைக்க வச்சுட்டேரையா. சாமி ஊத்தம் ஆயிருமையா.
விடுறா மாப்பிள்ள விடுறா, கொன்னாப்பாவும் தின்னா தீரும்.
ஏயோ அந்த பைய கூட எல்லாம் சேராதையா. கேரளாவுக்கு போய் களவாணி பைய களவாண்டுகிட்டு தெரியுதான். எப்ப பார்த்தாலும் மூக்கு முட்டை குடிச்சிட்டு ஊருக்குள்ள சல்லித்தனம் பண்ணிட்டு கிடக்கான். அவன் கூட நமக்கு என்ன வேண்டி கிடக்கு?
அவன் எப்பயுமே அப்படி போறதில்ல அப்பத்தா.
உனக்கு ஒண்ணும் தெரியாது, சொன்னா சரின்னு கேளு.
என்ன பண்ணத்த, ஏதோ பேரங்காத கடிச்ச மாதிரி இருந்துச்சு, என்ன விவரம்?
உன்னை பத்தி தான் பெருமையா பேசிக்கிட்டு இருந்தேன். உதவாக்கற பையன் ஒட்டு கேட்கத பாரு.
ம், கட்டையில போற காலத்துலயும் கிழவிக்கு குத்தல் விட மாட்டேங்குது.
இந்த நிலவுக்கு ஏத்தான் இவ்வளவு ஓர வஞ்சனை?
என் நிலாவு நான் அனுபவிச்ச வேதனை போதும், அந்த பொண்ணு கொஞ்சம் அனுபவிக்கட்டும். இந்த திக்குல காயாத அந்த திக்குல காயி.
அத்திக்காய் காய் காய் அலங்காய் வெண்ணிலவே, இத்திக்காய் காயாதே என்னை போல் பெண்ணல்லவோ, நீ என்னை போல் பெண்ணல்லவோ.
என்ன மாப்பிள வெறும் இளநீ குடிச்சிட்டு இருக்க, கொஞ்சம் சரக்கு ஒன்னாட்டு இல்லாத்துவியா?
இல்ல மச்சனா, அந்த கழுதையெல்லாம் நமக்கு லாய்க்கு வராது.
மாப்பிள ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்க, நீ உத்தமனா இருந்தாலும் சரி உருப்படாதவனா இருந்தாலும் சரி, எண்டில் எல்லா வயலையும் மண்ணு தான்.
யோ அவனை விடுமியா, இங்க ஒருத்தனை பாரு, ஊத்தனை சரக்கு அப்படியே இருக்கு, நல்லா நல்லா பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
கொஞ்ச நாளாவே இவர் மந்திரி சிட்டு கோயில் மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. மோகினி பிசாசு காட்டுல வச்சு தான் அடிக்குமாங்க. ஆனா இவரை கோயில வச்சு அடிச்சு பிடிச்சி யாத்து.
யாரு பிசாசுங்க? மாப்பிள என்ன காண கண்ட மாதிரி பாத்துட்டு இருக்க, எடுத்து அடிப்பியா? ஏய் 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 மாப்பிள என்ன பறக்க பார்த்து ஓட்டுத, ரோட்டை பார்த்து ஓட்டு.
அங்க பாரு மாப்பிள, அவ கூடவே வரா.
யாரு யாரு இல்லையே.
அங்க பாரு மாப்பிள.
அங்க யாரு இருக்கா? நிலா தானே இருக்கு.
நிலாக்குள்ள பாரு.
ஆமா, நீ எதுக்கு இப்படி பேசுத?
சத்தமா பேசினா அவ போயிருவா மாப்பிள.
என்ன லூசு மாதிரி பேசுத? இங்க பேசுற நிலாவுக்கு எப்படா கேட்கும்?
அறிவு இருக்கா உனக்கு? சத்தமா பேசாதன்னு சொன்னேன்ல. இப்ப பாரு, அவ போயிட்டா. அங்கிருந்து என் கூடவே வந்துட்டு இருந்தா தெரியுமா?
யாரு வந்தாலும் நிலா கூட வர மாதிரி தான்டா இருக்கும்.
ஏ நீ பேசாத.
மாப்பிள பார்த்து வயசு புள்ள பத்திரமா கூட்டிட்டு வந்து சேரு.
ஏய் நீ முதல்ல சத்தம் போடாம போடா.
ஏலே அங்க என்ன தேடி பாத்துட்டு இருக்க?
ம்.